எக் தோசை பண்ணலாம், எப்படின்னு பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள், சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிக்குங்க. முட்டை தோசை ரொம்ப ஹெல்த்தியானது. சில பிள்ளைங்க முட்டை சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் முட்டை தோசையாக பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பேன் வச்சுட்டு எண்ணெய் தடவியாச்சு, சூடு ஏறிடுது. தோசை மெல்லிசாக ஊற்றிக்கோங்க. மேலே இந்த முட்டையை அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சம் பெப்பர் தூள் தூவி விட்டுருங்க. தூவி விட்டாச்சா? எண்ணெய் வந்து சுற்றி லேசாக, எண்ணெய் வேணான்றவங்க போடாதீங்க, உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது இல்லாதவங்க. தேவைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு சிலவங்க பிபி இருக்கிறவங்க ஆயில் சேர்த்துக்கக்கூடாது, கம்மியாக போட்டுக்கோங்க. அழகாக பொறுமையாக திருப்புங்க.
அவ்வளோதான். ஏன்னா ஆனியன்லாம் வேகணும். ஒரு சிலவங்க திருப்பி போடாமையே எடுத்து காமிக்கிறீங்க. திருப்பி போட்டிங்கன்னா தான் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். புதினா மல்லி தூவி பரிமாற வேண்டியது தான். ஒரு தோசை சாப்பிட்டாலே போதுமானது. சூப்பரான ஹெல்த்தியான முட்டை தோசை மீன் குழம்போடு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னரோ செஞ்சு சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.